பாண்டியன் ஸ்டோர் தொடரில் ஆட்டோவில் அனுப்பி வைக்கிறார் சரவணன் தங்கமயில. அவங்க பாதி வழியில இறங்கிக்கிட்டு நீங்கள் போய்க்கிங்கன்னு நான் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ராஜு டியூஷன் எடுக்கிறாங்க. அந்த வீட்டில் அந்த ஹவுஸ் ஓனர் யாருக்கிட்டேயோ பேசுகிறாங்க ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துகிறது விஷயமா. ராஜு கேட்குறாங்க, குன்னக்குடியில் எங்கள் அண்ணன் ஃபைனான்ஸ் கம்பெனி வைக்கலான்னு இருக்கிறாரு, அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு. இதை மாதிரி விஷயத்துக்கு ஃபைனான்ஸ் கொடுப்பாங்கன்னு ராஜு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் தருவாங்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் ஹஸ்பண்டு பிஸ்னஸ் தொடங்கலான்னு இருக்கிறாரு, பேங்க்கெல்லாம் ஃபைனான்ஸ் கேட்டு பார்த்தோம், செக்யூரிட்டி இல்லாமல் தர மாட்டேங்கிறாங்க. உங்கள் அண்ணன் தருவாரான்னு கேட்குறாங்க. நான் பேசிட்டு சொல்கிறேன், நீங்கள் போய் பாருங்கன்னு அந்த அக்கா சொல்கிறாங்க. பிறகு ராஜு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இப்போ கதிரை பார்த்து வீட்டில் சொல்லலான்னு வராங்க. வழியில் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கதிர் பேசிக்கிட்டு இருக்கிறான், அதை பார்க்குறாங்க. நம்ம வீட்டில் போய் பார்க்கலான்னு நினச்சோம், ஆனால் வழியிலேயே கதிர் இருக்கிறான், விஷயத்த சொல்லலான்னு போகிறாங்க. உங்கள் ஃப்ரெண்டு வாங்க சிஸ்டர் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு அவர் போயிடுறாரு. பிறகு கதிர்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அதை நான் பார்த்துக்கிறேன், எதுக்கு தேவையில்லாத ஆசையை வளர்த்துக்கிட்டு அங்கே போய் ஏமாற்றத்தில் இருக்கணும், என் விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ விடு, நீ எதுவும் ரிஸ்க் எடுக்க வேணான்னு ராஜுக்கிட்ட கதிர் சொல்கிறாரு. இதனால் ராஜு கொஞ்சம் அப்செட் ஆகுறாங்க கதிர் மேலே.
வீட்டோட ஹாலில் கோமதியும் அரசியும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மாடியில் துணி காய போட்டுக்கிட்டு வரும் தங்கமயில் வாளியை வச்சுட்டு சோபாவில் வந்து உட்காடுறாங்க. ஒரே வெயில், ஒன்றுமே முடியல அப்படின்னு. ஏன்டி வாளியை கொண்டு நடுவீட்டில் வச்சுக்கிற அப்படின்ட்டு தங்கமயிலை கேட்குறாங்க கோமதி. வெயில் ஓவராகுதத்தை மேலே துணி காய போட்டிருந்தேன், இப்போ தான் வந்து உக்காந்தேன்றாங்க. அங்கே மீனாவும் வராங்க. இவ்வளோ நாள் வயிற்றுல பிள்ளை இருக்குன்னு சொல்லி போய் சொல்லிக்கிட்டு வேலை செய்யாமல் இருந்தில்ல, இப்போ போய் வேலை செய்ய அப்படின்ற மாதிரி கோமதி ஒரு மாதிரி நக்கலாக சொல்கிறாங்க தங்கமயிலை பார்த்து. இதை கேட்குற மீனா, ஏன் அதை இப்படிலாம் பேசுகிறீங்க, அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னடி இது, பேசுனாலும் தப்புன்றீங்க, பேசுனாலும் தப்புன்றீங்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு போயிடுறாங்க. சுகன்யா பழனிக்கிட்ட ரிலேட்டிவ் வீட்டு ஃபங்க்ஷன் இருக்குது வான்னு கூப்பிட்றாங்க. பழனி எனக்கு கடையில் நிறையா வேலை இருக்குது, என்னால் வர முடியாதுன்றாரு. கோமதியின் வற்புறுத்தலின் பேரில் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போகிறாங்க. போயிட்டே இருக்கும்போது ஒரு சிக்னலில் நிற்கிறாங்க. அங்கே யாரையா பார்த்து பயப்படுறா சுகன்யா. பிறகு சிக்னலில் நிற்க வேணாம், அப்படி போய் இப்படி ஒரு இடத்துல வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு பேசுகிறாரு பழனி. யார் அந்த ஆள், ஏன் பயப்படுற அப்படின்னு. அவர் தான் என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்டுன்னு சொல்கிறாங்க. அதான் டைவர்ஸ் ஆகிடுச்சு இல்லை, ஏன் பயப்படுறேன்னு கேட்குறாரு. அந்த ஆள் கூட வாழ்ந்த ஞாபகம் தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ரொம்ப கொடுமைக்காரர், என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துவார்னு சுகன்யா பழனிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு.